இதயம் தொடர்பான ஒரே ஒரு செய்தி மிக அதிகமாக பேசப்படுவது மக்களிடையே இரத்த அழுத்தம் அல்லது இரத்த கொதிப்பு என்று சொல்லுவார்கள். இரத்த கொதிப்பும் இல்லை, இரத்த அழுத்தம் தான் சரியானது. இரத்த கொதிப்பு என்று ஒன்றும் இல்லை, அதை இரத்த அழுத்தத்தைத்தான் அப்படி சொல்லுவார்கள். அது பிளட் ப்ரெஷர், இருதயம் பம்ப் பண்ணுற அந்த நிலை. அதை இப்போ வந்து அளவு, அதற்கு ஒரு அளவீடு உண்டு, சுருங்கி வருகின்ற அந்த அளவீடு. அது முன்ன சொன்ன மாதிரி 3 நிமிஷமும் 3 செகண்டும் வினாடிகள் நொடிகளும் 5 நொடிகளும் எடுத்துக்கொள்கின்றனர் பார்த்தோம். அந்த நிலையில அழுத்தம் 120/80 அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. இது இந்த கணக்கு பற்றி ஒரு வேறுபட்ட ஒரு செய்தி. இது இந்த கணக்கை யார் நிர்ணயிக்கிறாங்க? 120 கீழே 80 இருந்தால் இரத்த கொதிப்பு தொடங்குகிறது, இரத்த அழுத்தம் ஆரம்பிச்சிருக்குது, is a patient, அது நோயாளி அப்படின்னு ஒரு அந்த அதுக்கு மேலே போனால் அது நோயாளி, அது வரையில இல்லை அப்படின்னு ஒரு கணக்கு ஒன்று இப்போ சொல்லப்படுது. இந்த கணக்கு சம்பந்தமான ஒரு செய்தி அண்மையில பார்த்தது. அதில் இந்த இரத்த அழுத்தம் பற்றிய ஒரு எண்ணிக்கை 1949 மருத்துவர்கள் இரத்த அழுத்தம் என்று கணக்கிட்டது 210 கீழே 100 இருந்தாதான் 1949 அப்போ பிபி பேஷண்ட். அதற்கு பிறகு அதை கொஞ்சம் மாற்றி இருக்காங்க. 2003 ரத்த அழுத்தத்தினுடைய அளவு 140 கீழே 90 இருந்தா ரத்த அழுத்தம் அப்படின்னு அதை குறைச்சாங்க. ஆக 1949 210/100, 2003 140 கீழே 90, 2017 மிக அண்மை காலத்துல அதை 120 கீழே 80 அப்படின்னு குறைச்சாங்க. ஏன் குறைச்சாங்கன்னா மருந்து தயாரிப்பாளர்களுடைய அழுத்தத்தினால் மருத்துவர்கள் வணிக நோக்கம் கருதி குறைத்தார்கள் என்ற ஒரு கருத்தை The Truth About the Drug Companies என்ற புத்தகத்தில் சொல்றார். அதே போல தான் கொலஸ்ட்ரால் கூட ஆரம்ப காலத்தில் 280ன்னா கொலஸ்ட்ரால், அதற்கு பிறகு 240ன்னா கொலஸ்ட்ரால், அதற்கு பிறகு 200 இருந்தா கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற ஒரு கணக்கு வகுக்கப்பட்டது. இதுவும் the truth about the drug கம்பெனிஸில் 85வது பக்கத்தில் குறிப்பு வருது. இதன் உண்மையை பற்றி எனக்கு தெரியாது. என்றாலும் கூட மருத்துவ உலகம் வணிகமயமாக ஆக்கப்பட்டது என்ற கருத்திற்கு வலிமை சேர்க்கின்ற ஒரு செய்தியாக இதை நான் கருதுகிறேன். ஆகவே இந்த எண்ணிக்கை, சுகருக்கு கூட ஒரு எண்ணிக்கை சொல்லுவாங்க. ஆக இந்த எண்ணிக்கை எல்லாம் வணிக நோக்கோடு வகுக்கப்பட்டதாக இருக்கலாமோ என்ற ஐயம் வருகிற பொழுது அந்த எண்ணிக்கையை கண்டு அஞ்ச வேண்டாம். இயன்ற வரையில் பசிக்கிற பொழுது அளவான உணவு அளவான நேரத்தில் அளவாக எடுத்துக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் பொருந்துகின்ற உணவு என்ன என கண்டு அதை எடுத்துக்கொண்டு என் நல்ல எண்ணங்கள், மூச்சு பயிற்சி, சிரிப்பது, இசை கேட்பது, நடப்பது என்பது போல நம்முடைய நலத்தை நாம் பேணிக் கொள்ளுவேயானால் எந்த வகையான ஐயப்பாடும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்தல் கூடும் என்ற ஒரு செய்தியோடு, அடுத்தது இதயம் என்ற ஒரு சொல், அருமையான தமிழ் சொன்னது, அதை ஹிருதயம் என்று மாற்றிவிட்டார்கள். இதயம் என்பது அது கூட தொன்மையான காலத்திலே அந்த சொல் வழக்கு இல்லை. ஏறக்குறைய 9ஆம் நூற்றாண்டிலே தோலாமொழி என்ற முனிவர் ஒருவர் எழுதிய சூளாமணி என்கின்ற ஒரு நூலிலே தான் முதல் முதலிலே இதயம் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார். அதற்கு மிக மிக பரவலாக 12ஆம் நூற்றாண்டிலே தோன்றிய கம்பர் மிக பல இடத்திலே இதயத்தை சொல்லுகிறார், இதயம் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். இதயம் மாறி புக்கு எய்தினர் என்று ராமனும் சீதையும் கண்டு ஒருவரை ஒருவர் விரும்பிய அந்த நிலையை சொல்லுகிற பொழுது மிக புகழ்பெற்ற வரிகள் அவை. ஆனால் தொல்காப்பியம் முதலான சங்க இலக்கியங்களிலே அந்த சொல்லை காணப்படவில்லை. நெஞ்சு என்ற சொல்லுதான், நெஞ்சோடு கிளத்தல், நெஞ்சு நேர்பவள், நெஞ்சே வாழிய என்கின்ற சொற்கள் எல்லாம் தொல்காப்பியத்திலேயும் குறுந்தொகை கலித்தொகை போன்ற நூல்களிலே நெஞ்சு என்ற சொல் பயன்படுகிறது. ஆகவே இந்த நெஞ்சகம் சார்ந்த, இதயம் சார்ந்த எந்த நோயாக இருந்தாலும் இசை எப்படி மருந்தாக பயன்படுகிறது என்பதை பாடல்கள் மூலமாக பார்ப்போம்.